சிறுகதை. எழுத்து டாக்டர் மா. சண்முகசிவா. குரல் எஸ்.பி. பாமா. புலிச்சிலந்தி சிறுகதை. அகிலாண்டேஸ்வரிக்கு இன்றைக்கு நெஞ்சின் படபடப்பு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருந்தது. சரக் சரக் என்று தரையில் தேய்த்து நடக்கும் மாமாவின் கால் செருப்பின் சப்தம்தான் அதற்கு காரணம். சப்தம் நின்று அவர் அவரது அரைக்கதவை திறக்கும் போது அவளுக்கு வியர்க்க ஆரம்பித்தது. வயிற்றை புரட்டியது. மேஜையில் குனிந்து வீட்டுப்பாடம் எழுதி கொண்டிருந்த அவளின் உள்ளங்கை வியர்வையில் பேனா வழுக்கியது. நோட்டு புத்தகத்தின் தாள் ஈரமானது. மாமா இந்நேரம் தன் பேண்டை கழற்றி போட்டுவிட்டு கைலியில் நுழைந்திருப்பார். இன்னும் சிறிது நேரத்தில் மிக இயல்பாக எதையோ வைக்கவோ அல்லது எடுத்து போகவோ வருவது போல அகிலாவின் அறைக்குள் நுழைவார். அவள் அமர்ந்திருக்கும் மேஜையின் முன்னிருக்கும் நிலைக்கண்ணாடியில் வலையில் மாட்டிக்கொண்ட பூச்சியை தின்ன வரும் ஒரு சிலந்தியின் நிதானமான நடையுடன் அவர் உள்ளே நுழைவது தெரியும். ஒருவித கோரமான புன்னகையின் படர்வில் முகம் விகாரம் கொண்டிருக்கும். காவி ஏறிய மஞ்சள் பற்களும் சிவந்த ஈருமாக தெரியும் இதழ் விரிப்பின் அருவருப்பில் காமம் நெளியும். மேஜையின் மீதிருக்கும் அந்த சிறிய பிள்ளையார் சிலையை உள்ளங்கையில் இறுக பற்றி கொள்வாள். கணேசையா நமக, கணேசையா நமக கண்களை இறுக மூடிக்கொள்வாள். மனசுக்குள் கணேசனும் முதுகை உரசியவாறு மாமாவுமாக நிற்க சில்லிட்ட முதுகுத்தண்டின் வழியாக மின்சாரம் பாயும். அவளது சட்டையை விளக்கியவாறு அவரது விரல்கள் ஊர்ந்து முன்னகரும். வெட்கமும் வலியும் தாங்காமல் அவள் விம்முவாள். பெருங்குரல் எடுத்து ஓவென அழ நினைப்பாள். தொண்டைக்குழியில் அடைத்து கொண்டது அவமானமா அச்சமா என தெரியாத நிலையில் எந்த சப்தமும் அவளிடமிருந்து எழாது. இது மாமாவிற்கு சாதகமான கணம். அவளது உடலின் நடுக்கம் உச்சத்திற்கு செல்லும் வரை அவரது விரல்கள் அவளிடம்தான் இருக்கும். எங்கே இனி உரக்க அழுது விடுவாளோ என்ற அச்சமோ அல்லது இன்றைக்கு இது போதும் என்ற உணர்வோ மேலிட அவர் அறையை விட்டு அவசர அவசரமாக வெளியேறுவார். அவள் மேஜையின் மீது சரிந்து கவிழ்ந்து சப்தமின்றி அழுவாள். அத்தைக்கு கேட்டுவிடக்கூடாதென்று ஓசையற்ற அந்த அழுகையின் சப்தங்களை மிடறி விழுங்கிக் கொள்வாள். மனசும் மார்பும் வேதனையில் தகிக்கும் போது விரல்களுக்கிடையில் இருக்கும் பிள்ளையாரை நெஞ்சில் வைத்து கண்களை மூடிக்கொள்வாள்.
அகிலா என்ற அழைப்பும் ஆதிகேசவா என்ற முனங்கலும் அத்தையின் அறையிலிருந்து கேட்டதும் கூட மாமா அறையை விட்டு வெளியேறியதற்கு காரணமாக இருக்கலாம். அத்தைக்கு இனிப்பு நீர். வலது காலை எடுத்து 2 வருடங்களாகிறது. வெட்டிய வாழைத்தண்டு போல் இருக்கும் வலது கீழ்த்தொடையில் செருகி நடக்க அவளுக்கு செயற்கை காலொன்று இருந்தும் அதனை பயன்படுத்த இன்னமும் அவள் மனசு இடம் கொடுக்கவில்லை. ஒரு விரைப்பான இராணுவ வீரனைப் போல அந்த செயற்கை கால் எப்போதுமே காவலுக்கு நிற்பது போல அவளது கட்டிலின் பக்கத்தில் நிற்கும். அதனை அவள் ஒருவித வெறுப்பும் பயமும் கலந்தே பார்ப்பாள். வெளுத்திருக்கும் அத்தையின் முகத்தில் எப்போதுமே ஒரு சோகம் இருக்கும். அது இந்த வியாதி தந்த சோகமா, இல்லை பிள்ளை பேறு இல்லை என்ற துயரமா என்று தெரியவில்லை. வாழ்வின் மொத்த அவலங்களையும் மாமா ரூபத்தில் அவள் மனம் சுமந்து கொண்டிருப்பதால் கூட இருக்கலாம். அத்தை கூப்பிடுகிற சத்தம் கேட்டால் ஓடி வந்து விடுவாள் அகிலா. தன் கழுத்தைச் சுற்றி ஒரு கையும் சுவரை பிடித்தவாறு மற்றொரு கையுமாக ஒற்றை காலில் தாவி தாவி கழிப்பறை போவாள் அத்தை. அகிலா வெளியில் காத்திருப்பாள். வெங்கடேஸ்வரா ஈஸ்வரா என்ற குரல் கேட்டவுடன் உள்ளே நுழைந்து அத்தையின் கரங்களை பற்றி தன் பின்னங்கழுத்திலும் தோள்களிலுமாக சேர்த்து கொள்வாள். தனது மற்றொரு கையால் அத்தையின் இடுப்பை சுற்றி வளைத்து அவளை தூக்கி நிறுத்துவாள். இருவருமாக மெல்ல படுக்கைக்கு வந்த பின் அகிலாவை பார்த்து, நீ சின்ன பொண்ணு, என்னால உனக்கு எவ்வளோ சிரமம் சிரித்து கொண்டே சொல்வாள். அத்தை அடிக்கடி அப்படி சொல்வதுதான். சில சமயம் அவள் மாலை வகுப்பு முடிந்து தாமதமாக திரும்பும் போது மெத்தையிலேயே மலத்தின் வாடையுடன் அழுது கொண்டிருப்பாள். துடைத்து அவளை சுத்தம் செய்து முடிக்கும் வரை அகிலாவை அம்மா வீட்டுக்கே போகச் சொல்லி இறைஞ்சுவாள். அகிலா அலுப்பையோ அருவருப்பையோ முகத்தில் காட்டாமல் அவளை குளிக்க வைத்து புதுமை செய்வாள். தலையை காய வைக்கும் போது அத்தை சிரிப்பதுண்டு. சிரிக்கும் போது அத்தை அழகு கொள்வாள். மஞ்சள் பூசிய புன்னிற முகத்தின் அந்த கனிவான சின்ன சிரிப்பு இதழ் பிரிந்த அவளது அதரத்தில் இருக்கும் வரை கண்களில் ஓர் ஒளி இருக்கும். நெற்றி மையத்தின் அந்த பெரிய வட்டமான குங்குமப் பொட்டின் வண்ணத்திலிருந்தும் கன்னங்கள் பெறும் இளஞ்சிவப்பு நிறத்திலிருந்தும் மூக்குத்தியிலிருந்தும் அந்த அறை கனநேர பிரகாசம் கொள்ளும். மீண்டும் எப்போது அத்தை சிரிப்பாள் என ஏங்க வைக்கும். அத்தையின் மடியில் தான் 10 வயதில் படுத்து கழித்ததைப் போல் அத்தை தன் மடியில் படுத்திருக்க அவளை வருடிவிட தலையை கோதி நீவிவிட வேண்டும் போலிருக்கும். அகிலா என்று அத்தை அழைக்கும் அந்த சொல், அதன் தொனி, அதன் குழைவு, அதன் உண்மை அவள் காட்டும் மொத்த பாசத்தையும் முழுவதுமாக சுமந்து வந்து சேர்க்கும். இந்த அத்தைக்காக, இவள் காட்டும் நேசத்திற்காக எதையும் சகித்து கொள்ள தன்னால் முடியும் என அகிலா நம்பினாள்.
அகிலாவின் ரணங்களுக்கும் அத்தையின் வியாதிக்கும் அவர்களுக்கிடையே உள்ள அந்யோன்யம்தான் மருந்தாக இருந்தது. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுமா, நல்லா படிக்கிறேன்னு சொல்லு, ஆறுதலா இருக்கும். பரீட்சைக்கு இன்னும் எத்தனை மாசம் இருக்கு? நல்லா செஞ்சிடுவ, படிக்கிறதானே, நீ சமத்து பொண்ணு. வாஞ்சியோடு கேட்கும் அந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருக்கும். SPM பரீட்சைக்கு இன்னும் 4 மாதம் இருப்பதை எத்தனை தடவை சொன்னாலும் அத்தையிடம் இந்த கேள்வி தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அத்தையை முதன் முதலில் பார்த்தது பீடோர் பக்கத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில். அங்கே அப்பா வேலை பார்த்து கொண்டிருந்தார். கல்யாணம் ஆன புதிதில் மாமா அத்தையை அங்கே அழைத்து வந்திருந்தார். இந்த ஆளு எங்கிருந்து கொண்டு வந்தான் இவ்வளவு அழகான பொண்ணை என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். அப்போது அகிலாவுக்கு 10 வயது. அத்தையை ஒரு பிரமிப்புடன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருப்பாள். என்னடி அத்தைய விழுங்குற மாதிரி பாக்குற என்று அம்மா கேலி செய்வாள். சிரித்துக்கொண்டே அத்தை அகிலாவை இழுத்து தன் மடியில் இருத்திக் கொள்வாள். ஒட்டி உரசி அத்தையின் மடியில் படுத்து உறவாடும் அகிலா அத்தையின் சௌந்தரியம் தன்னையும் ஒட்டி கொள்ளாதா என ஏங்குவாள். அத்தை இருக்கும் இடத்தில் ஒரு வெளிச்சம் இருக்கும். அத்தைக்கு கொஞ்சமும் பொருத்தமில்லாதவர் மாமா. அதிகம் பேச மாட்டார். அபூர்வமாகச் சிரிப்பார். அந்த சிரிப்பும் விகாரமாக இருக்கும். எப்பவும் அலைப்பாய்கிற பார்வை. பெண்களை பார்த்தால் நிலைக்குத்தி ஊடுருவும். அம்மாவுக்கு தூரத்து சொந்தம் இந்த மாமா. குட்டி அரசியல்வாதி, தலைவருக்கு நெருக்கமானவர், பகுதி நேர காப்புறுதி முகவர், வீட்டுத் தரகர் என்பதையெல்லாம் விட பணம் சேர்க்க தெரிந்தவர் என்பதுதான் முக்கியம். அப்பாவுக்கு பண கஷ்டம் வரும்போதெல்லாம் மாமாதான் பணம் கொடுத்து உதவுவாராம். ஓடி ஆடி விளையாடிக் கொண்டிருக்கும் அகிலாவை இழுத்து அணைத்து மூர்க்கமாக கன்னத்திலும் கழுத்திலும் முத்தமிடும் போதெல்லாம் அவளுக்கு மேனியெல்லாம் கூசும். அவரது வியர்வை நாற்றம் குமட்டும். கோரை பற்களுக்கும் கூரிய நகங்களுக்கும் இடையில் அவள் குதறப்படுவது போல் தோன்றும். பிள்ளைய விடுங்க என்று அத்தைதான் அவளை அவரிடமிருந்து விடுவிப்பாள். மாமா முறைப்பார். அத்தை கால்களை இழந்த பிறகு மாமா முறைப்பதற்கு கூட அத்தையின் அருகில் வருவதில்லை. அகிலாவுக்கு மாமாவை பார்க்கும் போதெல்லாம் முன்பு பள்ளிக்கூட கழிவறைக்கு பக்கத்தில் விழி உருட்டி சிலிர்த்து உருமுகிற ஒரு கருப்பு பூனையின் ஞாபகம்தான் வரும். அந்த பூனை இன்று வடிவம் பெருத்து நிம்மதியற்று வேட்கையோடு கரும்புலியாக உருமாறி தன் அறைக்குள் உலவுவதாக தோன்றும் போதெல்லாம் உடல் நடுங்கும். மாமா புலிதான். அவரால் ஒரே அடியில் இரையை வீழ்த்த முடியும். தானாக மாட்டிக்கொண்ட இரையிடம் அவர் சிலந்தியாக இருக்கவே விரும்பினார். மாமாவின் வியர்வை கசியும் உடலை தனது பிடரியின் அருகில் அவளால் எந்த நேரத்திலும் அவர் அங்கு இல்லாத போதும் கூட நுகர முடிகிறது.
உடல் காய்வது போல இருந்தது. இப்போதெல்லாம் அவளுக்கு அடிக்கடி அப்படி காய்கிறது. அப்போதெல்லாம் அவளுக்கு ராமராவ் நினைவு வரும். ராமராவ் அவளது அப்பா. ராமராவ் எஸ்டேட் ஆபீஸில் கிராணியாக வேலை பார்த்து வந்தார். ரொம்பவும் நம்பிக்கைக்குரியவர் என்பதால் மேனேஜர் எப்பவும் அவரை கூடவே வைத்துக் கொள்வார். நண்பர்கள், விருந்தினர்கள் பார்ட்டி என்றால் ராமராவ் கைவசம்தான் பிராந்தி, விஸ்கி பாட்டில்கள் எல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் அவரவர் தகுதி, ருசி, தேவைக்கேற்ப பக்குவமாக ஊற்றி கொடுத்து கொண்டே இருப்பார். எஜமான் விசுவாசம் கருதி மேனேஜர் முன்பாக அவர் குடிக்க மாட்டார். ஆனால் மேனேஜருக்கு போதை ஏற ஏற முதலாளி தொழிலாளி பேதம் நீங்கி ராமராவை பக்கத்தில் அழைத்து குடிக்கச் சொல்லி வற்புறுத்துவார். மறுப்பேதும் சொல்லாமல் அதற்காகவே காத்திருந்தது போல மடக் மடக்கென்று குடித்துவிட்டு வாயை துடைத்துக் கொள்வார் ராமராவ். விருந்துகள் நடக்கும்போதுதான் இந்த பிரம்மாண்டமான எஸ்டேட் பங்களாவின் அழகை ரசிக்க முடியுமென்று அகிலா அங்கே அப்பாவிற்கு துணையாக வந்து விடுவாள். அவர் வீட்டில் அழகான இரு உயரக நாய்க்குட்டிகள் இருந்தன. அவற்றோடு விளையாடி கொண்டிருப்பாள். சுவர்களில் மான் கொம்பு, தரையில் ஊன்றிய துப்பாக்கியுடன் நிற்கும் வெள்ளைக்கார துரைமார்களின் ஆளுயர போட்டோக்கள், பதப்படுத்தப்பட்ட காட்டுப்பன்றியின் முகங்கள், வேலைப்பாடு மிகுந்த மேஜை, நாற்காலிகள், அலங்கார விளக்குகள், வானத்துக்கும் பூமிக்குமாக தொங்கும் திரைச்சீலைகள் என ஆச்சரியங்களின் கிடங்கு அது அகிலாவிற்கு. அதைவிட ஆச்சரியத்தை காட்டுவதாக மேனேஜரே கூட்டிச் சென்று காட்டிய அவரது படுக்கை அறையைக் கண்டு அவள் வியப்படையவே செய்தாள். கதவை திறந்தவுடன் வேலைப்பாடுகள் மிகுந்த சட்டகத்துள் பிரம்மாண்டமான கண்ணாடி ஒன்று வரவேற்றது. 4 பேர் படுத்து புரளும் அளவுக்கு தாராளமான மெத்தை. அவளது வீட்டை விட விசாலமாக விரிந்து கிடந்தது அறை. புல் தரை போல காப்பேட். மகளை காணாது அறைக்கு தேடி வந்த ராமராவை பார்த்ததும் அவளது கைகளை பற்றியிருந்தவர், ஏய் ராமா, உன் பொண்ணு செவப்பா அழகா இருக்கா என்றார். அகிலா கைகளை விடுவித்துக் கொண்டு அப்பாவிடம் ஓடி அவரை அணைத்து கொண்டாள். அப்பா ஒன்றும் பேசாமல் சிரித்துக் கொண்டிருந்தார். அன்றிரவு அவளுக்கு ஜுரம் வந்தது. ஒரு வாரமாக காய்ச்சலில் கிடந்து மீண்டாள். நல்ல ஊழியன் என்பதை நிரூபிக்கும் விதமாக எஜமானரை காட்டிலும் அதிகமாக குடித்த ராமராவ் வாழ்நாளை சுருக்கிக் கொண்டார். பிள்ளைக்குட்டி இல்லாத எங்களுக்கு அகிலா பிள்ளையா இருக்கட்டுமே என்று அத்தையும் மாமாவும் சொன்னபோது அம்மா ஹே ஹரே வெங்கடேஸ்வரா என்று சொல்லி கைகளை விரித்து வானத்தை பார்த்து சொல்லிவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டாள். அகிலாவின் அம்மா மேனேஜரின் சமையல்காரி ஆனாள்.
அன்று அத்தை அவளது கைகளை பிடித்து கொண்டே இருந்தாள். ஓரிரு முறை கைகளை அகற்றி படிக்கச் செல்ல எத்தனித்த போது கூட பிடியின் இறுக்கத்தை கூட்டி அவளை அறைக்குள்ளேயே இருக்க வைத்தாள். அத்தை தன் உணர்வுகளை வெளியே காட்ட மாட்டாள். கொஞ்ச காலமாக அவளது சோர்ந்த முகத்தை பார்க்க அகிலாவுக்கு மனங்கொள்ளவில்லை. அத்தையிடம் பேச வேண்டும், பேசி பேசி அத்தைக்குள் இறங்க வேண்டும். படிப்படியாக இறங்கி அவளது ஆழமான துயரத்தில் கால் நனைக்க வேண்டும். அப்புறம் அவளுக்கும் தெரியவில்லை. ஒருவேளை அத்தையை அணைத்தபடி நீந்தி கரை சேர வேண்டும், முடியாவிட்டால் மூழ்கி மாய்ந்து போகவும் சம்மதம்தான் அவளுக்கு. அத்தையின் மூடியிருந்த கண்களின் ஓரமாக முதலில் ஒரு துளி பிதுங்கி வெளிவந்தது. பின்னர் அது நீள்கோடாக உருவானது. எல்லோருடைய மனசின் ஆழத்திலும் ஒரு துயர நதி ஓடிக்கொண்டுதான் இருக்குமா? அத்தை, ஏன் அழறீங்க? ஒண்ணுமில்லம்மா. அத்தையின் கைகளை பற்றி கொண்டாள். வெளுத்திருந்த அந்த மிருதுவான விரல்களின் ஸ்பரிசத்தில், அதன் அழுத்தத்தில், அழாதீங்க அத்தை, தலைவலிக்குதா? கொஞ்சம் பிடிச்சு விடவா? இல்லம்மா, மனசு வலிக்குது. சடசடவென முறிந்து விழும் மனசின் சப்தம் கேட்டது. அகிலாவின் விரல்களோடு தன் விரல்களையும் சேர்த்து கோர்த்து கொண்டாள். கனத்த ரகசியத்தை வெளியே விடாதபடி அதை அகிலாவின் கைகளுக்குள் வைத்து இறுக மூடிக்கொள் என்பது போல் இருந்தது அகிலாவின் கைகளோடு தனதையும் சேர்த்து கொண்ட விதம். என்னைய விட்டு போயிட மாட்டில? அத்தை இளகிக் கொண்டிருந்தாள். குழைவான குரலில் மன்றாடும் துணி. இதுக்கு ஏனத்த அழணும் நீங்க? சத்தியமாத்த போக மாட்டேன். அதன் பிறகும் அத்தையின் சன்னமான அழுக்குரல் அவளை நிலைகுலையச் செய்தது. தன்னை பார்த்து கையெடுத்து வணங்குவது நன்றி சொல்லவா, மன்னிப்பு கேட்கவா என அவளுக்கு புரியவில்லை. எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என குழப்பம் வந்தபோது அத்தைக்கு எல்லாம் தெரிந்திருக்குமோ என்ற சந்தேகம் அகிலாவுக்கு வந்து பதற்றமடைய வைத்தது. விடுமுறை நாளில் காலையிலேயே மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. அத்தை குளித்துவிட்டு நீண்ட ஈரக்கூந்தலை காய வைத்துக் கொண்டிருந்தாள். மஞ்சள் பூசிய முகத்தின் வட்டமான அகலப்பொட்டு பளிச்சென்றிருந்தது. பொட்டில்லாத அத்தையின் நெற்றியை பார்த்ததில்லை யாரும். நெற்றியில் பொட்டு என்றில்லாமல் பொட்டில்தான் அத்தை தன் முகம் முழுவதையும் பொருத்தி கொண்டிருப்பது போல் இருந்தது. ஏதோ ஒரு தெலுங்கு கீர்த்தனையில் மனம் ஒன்றி லயித்து பாடிக்கொண்டிருந்தாள் அத்தை. பிரம்மம் ஒக்கட்டே என்று ஆரம்பமாகும் அதன் வரிகள்.
அவள் குரல் இழையோடி கட்டிலுக்கு அருகில் உள்ள பெரிய வெங்கடாச்சலபதியின் படத்தின் சட்டத்தில் செருகியிருந்த ஊதுபத்தியின் புகையோடு நெளிந்து மேலெழுந்து கொண்டிருந்தது. உயிரை கரைத்து பெருக்கெடுக்கும் பாடலில் வாழ்வின் கடைசி துளிகள் ஒட்டி கொண்டிருப்பது போன்ற ஒரு சோகம் கவ்வ இனம் புரியாத கலவரத்துடன் அமர்ந்திருந்தாள் அகிலா. பாடலை பாதியில் நிறுத்திவிட்டு, அகிலா, இன்சுலின் ஊசி கொஞ்சம் கூடுதலா போட்டுட்டேன் போல இருக்கு. அந்த ஃப்ளாஸ்கில் இருக்கிற ஹார்லிக்ஸை கொஞ்சம் டம்ளர்ல ஊத்தி கொடு. அகிலா கொடுத்ததை குடித்துவிட்டு படுத்துவிட்டாள் அத்தை. உடம்பு ஜில்லிட்டிருந்தது. வியர்வையில் ரவிக்கை நனைந்திருந்தது. மூச்சு சற்று வேகமாக இருந்தது. அத்தையின் முகம் துடைத்து துப்புரவாக இருந்தது போலிருந்தது. அகிலா தன் அறைக்கு சென்று புத்தகத்தை விரித்து மேஜையில் வைத்தாள். மனசெல்லாம் மாமா என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ என்று அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. ஓடிப்போய் விடலாம் என்று மீண்டும் தோன்றியது. எங்கே என்றுதான் தெரியவில்லை, எப்பொழுது என்றுதான் விளங்கவில்லை. புத்தகத்தில் மனம் பதியவில்லை. இன்னும் 4 மாதங்களை எப்படி இங்கே போக்குவது என்று நினைக்கும் போது மனம் கலவரம் கொண்டது. மனசெல்லாம் பீதி பற்றி எரிந்து கொண்டிருந்தது. ஒரு மகத்தான சூன்யம் கழுத்தருகே விழுங்க காத்திருப்பது போலிருந்தது. மேஜை மீதிருந்த சின்ன பிள்ளையார் சிலையின் பிம்பம் எதிரே இருந்த நிலைக்கண்ணாடியில் தெரிந்தது. அதன் உருவம் சிறுத்து சுருங்கி புள்ளியாகி மறைந்தது. அந்த புள்ளியிலிருந்து மெல்ல வளர்ந்த உருவம் அடைந்த தோற்றம் இப்போது மாமாவாக இருந்தது. கண்களை மூடிக்கொண்டாள். கதவு திறக்கும் சப்தம் கேட்டது. நிலைக்கண்ணாடியில் இப்போது மாமாவேதான். பதற்றத்துடன் எழுந்து நின்று திரும்பி பார்த்தாள். உதடுகள் பயத்தில் துடித்தன. மாமா சட்டையில்லாமல் கைலியில் இருந்தார். கைலியும் கூட தொப்பியின் கீழ் தளர்வாக இருந்தது. மார்பிலும் வயிற்றிலும் மண்டி கிடக்கும் சுருண்ட உரோமங்கள் பரந்த புல்வெளியில் கூட்டமாக மேயும் காட்டெருமை கூட்டத்தை வானத்திலிருந்து பார்ப்பது போலிருந்தது. பதற்றத்தில் மேஜையின் விளிம்பில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புத்தகங்கள் சரிந்து விழுந்தன. அன்று காலையில்தான் கட்டிலுக்கு புதிய வெளிர்நீல பெட்ஷீட் விரித்திருந்தாள். கட்டிலுக்கு அருகிலுள்ள ஜன்னல் திறந்துதான் இருந்தது. ஆனால் குறுக்காக நிற்கும் இரும்பு கிராதி ஜன்னல் வழி தப்பிக்க முடியாமல் தடுத்தது. அவரது முகத்தை ஏறிட்டு பார்க்க திராணியற்று நின்றிருந்தாள். கதவுகளை மூடிவிட்டு மாமா கால்களை பரப்பி எதற்கோ காத்திருப்பது போல் நின்றிருந்தார். என்றைக்கும் இருக்கும் அந்த விகாரமான சிரிப்பு கூட இன்றைக்கு இல்லை. முகமெல்லாம் வியர்த்திருந்தது.
சத்தம் போடாதே என்பது போல் உதட்டின் முன் ஒற்றை விரலை வைத்து காட்டினார். சற்று குனிந்த மாதிரி பார்வை, ஒரே பார்வை. ஊடுருவது போல் அவர் விடும் மூச்சின் காற்று நெஞ்சின் ஏற்ற இறக்கங்களில் வெளியாகிக் கொண்டிருந்தது. கண்களுக்குள் பதுங்கி இருந்த பயங்கரம் மெல்ல மெல்ல பிதுங்கிக் கொண்டு வந்தது. ஓடிவிடு அகிலா, ஓடு ஓடு என்று எங்கோ தொலைவிலிருந்து அம்மாவின் குரல் போல கேட்டது. தொடர்ந்து கேட்டது. ஆபத்தின் அருகாமையில் மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. ஓடிச் சென்று மாமாவின் மார்பில் பலம் கொண்ட மட்டும் கையை வைத்து தள்ளிவிட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடினாள். வாசல் கதவும் திறந்தே கிடந்தது. தெருவில் இறங்கி வேகமாக ஓட ஆரம்பித்தாள். அம்மாவிடம் போய் என்னை காப்பாத்துமா என்று அவளை கட்டி அணைத்து அழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே ஓடினாள். பதைப்பும் தவிப்புமாக அவள் பாதங்கள் தரையில் படாமல் ஓடிக்கொண்டிருந்தாள். கின்னஸ் எதிரே உள்ள பஸ் நிலையத்தில் யாரும் இல்லை. மழை ஓய்ந்து வெயில் அடிக்க ஆரம்பித்திருந்தது. கிள்ளான் போகும் பஸ் நின்று இவளை ஏற்றிக்கொண்டது. பஸ்ஸின் உள் 4-5 பேர்கள்தான் தூரம் தூரமாக அமர்ந்திருந்தார்கள். கடைசி சீட்டில் சென்று அமர்ந்து கொண்டாள். நடுங்கும் கைகளை சேர்த்து இரு தொடைகளுக்கும் நடுவில் வைத்து கொண்டாள். எதிரே பயணச்சீட்டை நீட்டியவாறு நின்றவனிடம் காசு இல்லை என்று மலாயில் சொன்னாள். அவன் அவளை மேலும் கீழுமாக பார்த்தான். காசில்லாமல் பயணம் செய்வதும் கால்களில் செருப்பில்லாமல் அமர்ந்திருப்பதும் அவளுக்கு வெட்கமாக இருந்தது. அவளை நிமிர்ந்து பார்த்த அவன் ஏதோ சொன்னான். புரியவில்லை. தலையசைத்துவிட்டு கேலியாகச் சிரித்தான். முன்னால் சென்று டிரைவரின் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். கருப்பு கண்ணாடி அணிந்திருந்த டிரைவர் கண்ணாடி வழியாக அவளை தேட முயன்று பின் ஒரு முறை அவளை திரும்பி பார்த்துவிட்டு சிரித்தான். கடைசி ஆள் இறங்கும் போது அவளும் வேகமாக எழுந்து கதவு நோக்கி ஓடினாள். படியில் இறங்கினாள். டிரைவர் பதற்றத்துடன் திரும்பி பார்த்து ஏய் ஏய் என்று கத்தியது காதில் விழுந்தது. சாலையில் குதித்து ஓட ஆரம்பித்தாள். தார்ச்சாலையின் சூட்டில் பதியும் பாதங்களின் எரிச்சலில் ஓட்டம் தொடர்ந்தது. அவளுக்கு அதற்கு பின் வழி பிடிபட்டது. தார்ச்சாலையில் இருந்து பிரிந்து செல்லும் செம்மண் சாலையில் நுழைந்து ஓடினாள். நாய்களின் குரைப்புகள், வழியில் நடந்து வந்தவர்களின் பார்வைகள், சகதிகள் எதுவும் அவளை நிறுத்தவில்லை. மேனேஜர் வீட்டை அடைந்த போது வெளியில் விளக்கு எரிந்து கொண்டிருந்ததை பார்த்தபோதுதான் இருட்டிவிட்டதையே உணர்ந்தாள். அவளை அறிமுகம் இருந்ததால் நன்கு வளர்ந்துவிட்ட நாய்கள் வாலாட்டின. இருட்டிவிட்டதால் அம்மா வீட்டுக்கு சென்றிருக்கலாம் என்று நினைத்து கொண்டவளாக லயத்தை நோக்கி நடக்க எத்தனித்தாள். அம்மாவின் சிரிக்கும் சத்தம்தான் அவளை அந்த பங்களாவிற்குள் நுழைய வைத்தது.
சிரிப்பு மேனேஜர் அறையில் இருந்து வந்தது. அறைக்கதவு பாதி திறந்துதான் கிடந்தது. அம்மாவுடைய குரல் மட்டுமே கேட்டது. உடல் நடுங்கிய போது அவள் வீட்டின் வாசலுக்கு வந்திருந்தாள். நாய்கள் இப்போதும் தாடையை தரையில் ஊன்றியபடியே வாலாட்டின. நேரமாகிவிட்டது. அத்தை எழுந்து கொண்டால் தன்னை தேடக்கூடும் என்ற நினைப்பு வந்தபோது அகிலா பஸ் பிடிக்க ஓடினாள்.